ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி ரெண்டு மூணு தேதி ஆச்சு. அதுக்குள்ளே மளிகை ஜாமானமெல்லாம் லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருந்தோம், எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் இப்படி பட்ஜெட் போட்டு மாதத்துக்கு ஒரு தடவை பட்ஜெட் போட்டு மளிகை ஜாமானம் வாங்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து ரொம்ப ஈஸிங்க, கடைக்கு போய் கஷ்டப்பட வேண்டியதில்லை, வீட்டுக்கே எல்லாமே சொன்னால் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. இது மாதிரி தான் நாங்கள் ரெகுலராக வாங்கிட்டுருக்குறோம். ஜாமான் கொண்டு வந்தால் அவரே எல்லாமே லிஸ்ட்டு படிக்க சொல்லிவிட்டு எல்லாமே செக் பண்ணி எடுத்து வச்சுட்டு காசு வாங்கிட்டு தான் போவார். ஏதாவது நமக்கு அவசர தேவை, நமக்கு ஜாமானம் வேணும் அப்படின்னா கூட ஒரு ஃபோன் அடித்தா அடுத்த நிமிஷமே வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவார். அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால தான் இவர்கிட்ட ரெகுலராக நாங்கள் பொருள் வாங்கிட்டு இருக்கோம் ஒரு பத்து வருஷமாக. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறதுல வந்து நல்லா காசு மிச்சம் பண்ணலாங்க. அதனால தான் நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு இவ்வளோ இவ்வளோ தேவை, கரெக்டாக இவ்வளோ தேவைன்னு சொல்லி எனக்கு ரெகுலராக தெரியும். அது அதனால் அதே மாதிரி லிஸ்ட்டு போட்டு நான் வாங்கிக்குவேன். பாலுக்கு, மளிகைக்கு, மருந்துக்கு, இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக லிஸ்ட்டு போட்டு இந்த மாதிரி தான் நம்ம இவ்வளோ தான் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி செலவு பண்ணுறது. அப்போ தான் நம்ம வந்து காசு கொஞ்சமாவது மிச்சம் பிடிக்க முடியும். சந்தைக்கு மி மீதியெல்லாம் வந்து சந்தையில் வாரத்தில் ஒரு தடவை காய்கறியெல்லாம் மட்டும் சந்தையில் போய் வாங்கிக்குவோம். இந்த மாதிரி தான் நாங்கள் பட்ஜெட் போட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அரிசி மட்டும் நாங்கள் வந்து ஒரு சிப்பம் வாங்கிக்குவோம். அது வந்து மூணு மாதம், ரெண்டரை மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் அரிசி தீரும். தீரும்போது வாங்கிக்குவோம். செக்கெண்ணையும் அந்த மாதிரி வெளியில் ஆட்டுற எண்ணெய் வாங்கிக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வித்தியாசமா என்னமா?